கற்று கறவை கணங்கள் பலகறந்து செற்றார் திரளழிய சென்று செருச்செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றர வல்குல் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ ஏற்று குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இந்த பாடல் திருப்பாவையோட பதினோராவது பாடல். இந்த பாடல்ல தூங்கிக்கிட்டு இருக்க தன்னோட தோழியை தான் உரையாடல் மூலமா எழுப்புறாங்க ஆண்டாள் நாச்சியார். அப்போ ஆண்டாள் நாச்சியார் யாரை பத்தி இதுல சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஆயர் குல மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கள கோவலர் அப்படிங்கிற பேர் சொல்லி அவங்கள பத்தி சொல்றாங்க. இங்க நிறைய பசுக்கள் இருக்கும். ஆஹ் பசு நிறை மேய்க்கிறவங்க தான் இவங்க. எப்பவும் பால் கறந்துகிட்டு இருக்கவங்கன்னு நினைக்க முடியாது. திடீர்னு ஒரு போர் வந்தது அப்படின்னா அந்த போரை எதிர்கொள்ளும் திறமும் இவங்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட குற்றம் எதுவுமே இல்லாத எப்போதும் நேர்மையை மட்டும் கடைபிடிக்கிற கோவலர்தம் பொற்கொடியே அப்படின்னு அந்த பெண்ணை விழிச்சு கூறுறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க அவங்கள புனமயிலே அப்படின்னு என்னெல்லாமோ வர்ணிச்சுட்டு விவரம் சொல்றாங்க. சுற்றத்து தோழிவார், பக்கத்து வீட்டுல உள்ள தோழி எல்லாரும் வந்தாச்சு, எல்லாரும் உன்னோட முற்றத்துல வந்து நிற்கும். நின்று என்ன செய்யறோம்னா முகில்வண்ணன் பேர் பாடுறோம்னு சொல்றாங்க. முகில் அப்படின்னா மேகம், மேகத்தோட வண்ணம் என்ன? கருமை நிறம். கருமை நிறத்துல உள்ள அந்த கண்ணனுடைய பேர் பாடிக்கிட்டு இருக்கோம். நீ எந்த அசைவும் இல்லாம இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கியே, எற்று குரங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இது நியாயமா? இதுல ஏதாவது பொருள் இருக்கா? அதனால அந்த கண்ணனை பாட நீயும் சீக்கிரம் எந்திரிச்சு வா அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் கூப்பிடுறாங்க.